சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. yamakaathaghi படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Bipin George Jayaseelan, DOP Sujith Sarang, colourist Sreejith Sarang, music Jesin George, dialogues S Rajendran. இதில் நடிச்சிருக்கிறது ரூபா, நரேந்திர பிரசாத், கீதா கைலாசம், ராஜு, சுபாஷ், ஹரிதா மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன வந்து ஒரு கிராமத்தில் அழகாக ஒரு நல்ல ஒரு ஜாலியாக ஒரு ஃபெஸ்டிவல் சாங் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே ட்ராவல் ஆகி போகுது. ஒரு பக்கம் வந்து பொறுப்பேற்றுக்கிறாங்க கோவிலோட இந்த இனிமேல் நீங்கள் தான் தர்மகர்த்தா அப்படின்னு பொறுப்பேற்றுட்டு எப்படி வந்து ஃபெஸ்டிவல்லாம் பண்ண போகிறீங்க, நல்லா தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நடக்கும்போது சரி ஓகே ஒரு நல்ல கிராமத்து கதையாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது வழக்கமாக நம்ம ரீசெண்டாக இப்போ பார்க்கக்கூடிய அந்த ஜாதி பிரச்சனை மாதிரி ஒரு ஃபேமிலி செட்டப்பில் காமிக்கிறாங்க. ஆஹா இது திரும்ப வந்து ஜாதியில் போக போதா அப்படின்னு பார்க்கும்போது திரும்ப அதுலேருந்து ஒரு டீவியேட் ஆகி வந்து இந்த ஒரு கிரீடம் அப்படின்ற ஒரு மேட்டர் வருது. கோவிலில் அம்மனோட கிரீடம் அப்படின்றது அதை வந்து எப்படி ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க, எடுத்ததை எப்படி ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி போகுது. சரி இந்த சஸ்பென்ஸில் போகும்னு பார்த்தா அங்கேருந்து புதுசாக சர்ப்ரைசிங்காக வேறு ஒரு இது வந்து ஒரு ஹீரோயின் அப்படின்னு சொல்லி காமிக்கிற ஒரு ஆள் வந்து இறந்துடுறாங்க. அவங்களுக்கு கடைசியாக செய்ய வேண்டிய சடங்கு செய்யணும். அந்த சடங்கு செஞ்சு அவங்கள வந்து இந்த இறுதி ஊர்வலத்தை கொண்டு போய் அவங்கள வந்து அடக்கம் பண்ணணும். இதுதான் வந்து கதை போக வேண்டிய விஷயம். ஆனால் அந்த அந்த சடலம், அதாவது அந்த பணம் வந்து வெளியே எடுத்துகிட்டு போக முடியுதா முடியலையா, ஏன் எடுத்துகிட்டு போக முடியல, என்ன தான் பிரச்சனை, அந்த பணம் வந்து ஏன் வந்து அடம் பிடிக்குது வெளியே போகிறதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டில் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான விஷுவல்ஸ் சொல்லி ஆகணும். அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஆரம்பத்துலேயே அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து இனிஷியலாக நோட்டிசபிளாக வைக்கக்கூடிய விஷயம். அண்ட் பர்ஃபார்மன்ஸ் வெறும் வந்து பணமாகவே நடிச்சிருக்கக்கூடியவங்க அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. லீட் ஆக்டர்ஸாக பண்ணியிருக்கக்கூடியவங்க ரூபா. நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நோட்டிசபிளாக இருக்கிறது என்னென்னா வந்து வழக்கமான ஒரு இந்த ஓகே இது ஜாதி பிரச்சனை தானே சொல்ல போது, இதுவும் வந்து 10ஓட 11 அப்படின்னு பார்த்தா வந்து பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களால பிரச்சனை அவங்களால பிரச்சனைன்றதை அந்த அந்த ஒரு குறிப்பீடு, இவங்க தான் இந்த இதுதான் தப்பு, இந்த இதுதான் தப்புன்னு யாரையும் அட்டாக் பண்ணாமல் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் வந்து. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஸ்ட்ராங்காக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொருத்தரும் அம்மா கேரக்டராக இருக்கட்டும், இல்லை அவங்க அப்பா கேரக்டராக இருக்கட்டும், அண்ணனா வர கேரக்டராக இருக்கட்டும், எல்லா சர்ப்ரைசஸ் வந்து அங்கங்கங்கங்கே வந்து அந்த ஷாக்கு அந்த அந்த எல்லாம் என்னெல்லாம் தேவையோ ஒரு ஆக்டிங் எலிமெண்ட்ஸ்க்கு கூடிய எமோஷன்ஸ். ஏன்னா படம் ஃபுல்லாக நிறைய எமோஷன்ஸ் வருது. ஸோ அதனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும். மியூசிக் அண்ட் சாங்ஸ் கண்டிப்பாக சொல்லலாம். சாங் வந்து அந்த சாங் ஒரு மெலடி சாங் ஒன்று இருக்குது, ப்ளஸ் ஒரு செலிப்ரேஷன் சாங் இருக்குது. ரெண்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் டிக் வாங்கும். விஷுவல்ஸ் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நல்ல கிராமத்தோட விஷுவல்ஸ் எல்லாம் ரொம்ப யதார்த்தமாக நேச்சுரலாக காமிச்சிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து ஒரு டோர் காமிக்கணும், ஒரு சஸ்பீஷியஸாக ஒரு டோர், அந்த டோர் திறக்காமலே இருக்குன்னு சொல்லி அதுலேருந்து வெளியே வர மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், என்னென்னலாம் அந்த ஒரு த்ரில் எஃபெக்ட்டை கொண்டு வரணுமோ அதெல்லாம் விஷுவலாக ரொம்ப நல்லா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி நடக்குமா, ஒரு பணம் இவ்வளோலாம் பண்ணுமா அப்படின்ற அந்த பிலீவபிலிட்டி வந்து நிறைய பேருக்கு வந்து அக்செப்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த சஸ்பென்ஸ் எவ்வளோ தூரம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் வந்து சஸ்பென்ஸை பிரேக் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்றதுக்கு இது வந்து ஜாதி சம்மந்தமான இருக்கக்கூடிய பிரச்சனை தான் அப்படின்றது ஆரம்பத்திலேயே ஒரு ஃபேமிலியில் வச்சு ஒரு டிஸ்க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால ஒரு சிலர் வந்து கண்டுபிடிச்சிடலாம், இந்த பொண்ணு வந்து ஏன் சாகுது அப்படிங்கிறத இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அது என்னங்கிறத சொல்லிட்டா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் போயிடும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ரைட்டிங்கில் கொஞ்சம் காஷியஸாக ஒரு சில விஷயங்களை ரிவீல் பண்ணாமல் இருந்தாங்கன்னா அது ஒரு பக்காவான ஒரு மெட்டீரியலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்களில் மட்டும் வந்து டிக் வாங்காது. மற்றபடி என்னப்பா போனால் ஏந்திரிக்குதுன்றீங்க, உட்காருதுன்றீங்க, அப்படியே போய் இந்த போய் செவத்தில் சாஞ்சுக்குதுன்றீங்க, இதெல்லாம் எப்படிப்பா பாசிபிள், என்ன தான் பண்ணியிருக்காங்க பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.